லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய எஜமான் ஒரு தடவை கூறினார், லுக்மானே, நீங்கள் ஒரு ஆட்டை அறுக்க வேண்டும். அந்த ஆட்டுடைய சிறந்த இரண்டு பகுதிகளை கொண்டு வர வேண்டும். அதே போன்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு ஆட்டை அறுத்து அதிலிருந்து இரண்டு துண்டுகள், அதாவது நாக்கையும் அந்த ஆட்டுடைய இருதயத்தையும் கொண்டு வந்தார். அதே போன்று இன்னும் சில நாட்கள் கழித்து அதே எஜமான் கூறினார், ஒரு ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுடைய இரண்டு மோசமான பகுதிகளை கொண்டு வாருங்கள். அதே போன்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை அறுத்து அந்த ஆட்டுடைய நாக்கையும் இருதயத்தையும் கொண்டு வந்தார்கள். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அந்த எஜமான் கூறினார், நான் சிறந்த இரண்டு துண்டுகளை வெளியே இழுத்து வரும்படி சொன்னேன், நீங்கள் நாக்கையும் இருதயத்தையும் கொண்டு வந்தீர்கள். பிறகு நான் உங்களிடம் மோசமான ரெண்டு துண்டுகளை வெளியே எடுத்து வரும்படி சொன்னேன், நீங்கள் அதே போன்று நாக்கையும் இருதயத்தையும் கொண்டு வந்தீர்களே என்று கேட்டதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த ரெண்டும் நல்லவையாக இருந்தால் இவற்றை விட சிறந்தது எதுவும் இல்லை, இது கெட்டதாக இருந்தால் இவற்றை விட மோசமானது எதுவும் இல்லை. எனவே ஒரு மனிதனுடைய நாக்கு, ஒரு மனிதனுடைய இருதயம், இந்த ரெண்டும் சரியாக இருந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முற்று முழுதாக சரியானதாக அமையும். ஒரு மனிதனுடைய இருதயம், ஒரு மனிதனுடைய நாக்கு, இந்த ரெண்டும் கெட்டுவிட்டால் அந்த மனிதனுடைய வாழ்வே கெட்டதாக மாறிவிடும் என்பதற்கு இது மிக பெரும் ஒரு படிப்பினையாக இருக்கிறது.